கடந்த 3 ஆண்டுகளில் adani குழுமத்தோடு தமிழக அரசு, குறிப்பாக தமிழக மின்வாரியம் எந்த விதமான ஒப்பந்தங்களையும் செய்யவில்லை என்று மின்துறை அமைச்சர் திரு senthilbalaji அவர்கள் வெளிப்படையாக ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்துள்ளார். அதானியோடு நேரடியாக தமிழக அரசு ஒப்பந்தம் செய்யவில்லை என்றாலும் மத்திய அரசு நிறுவனமான Solar Energy Corporation of India Limited என்ற நிறுவனத்தோடு தமிழக அரசு அடுத்த 25 ஆண்டுகளுக்கு மின்சாரம் வாங்குவதற்கு, சூரிய ஒளி மின்சாரம் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை தமிழக அரசு போட்டுள்ளது. இன்று அமெரிக்காவில் adani குழுமம் மீது தாக்கப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து மாநில அரசுகள் நேரடியாக மின்சாரத்தை வாங்குவதில்லை, மின்சாரத்தை வாங்க தயங்குகிறார்கள். அப்படி தயங்கும் மாநில அரசுகளுக்கு ஏராளமான லஞ்சம் கொடுத்து மாநில அரசுகளை இந்த மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து லஞ்சம் வாங்குவதற்கு adani நிறுவனம் முயற்சி செய்து அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் சிக்கியுள்ளது என்பதை குறிப்பிட்டு தான் adani குழுமத்தின் மீதும் திரு கௌதம் adani, சாகர் adani உள்ளிட்டோர் மீதும் அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் அமெரிக்க நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேஷ் மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள் இதுபோல லஞ்சம் பெற்றுக்கொண்டு மின்சாரம் வாங்கியுள்ளன என்று குறிப்பிட்டிருக்கிறது. இதை முழுமையாக மறைத்து முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் திரு senthilbalaji அவர்கள் அதானியோடு நேரடியாக ஒப்பந்தம் செய்யவில்லை என்று சொல்கிறார். அமெரிக்க நீதிமன்றத்தில் சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே adani நிறுவனத்திடமிருந்து நேரடியாக மின்சாரம் வாங்க லஞ்சம் கொடுத்துள்ளார்கள் என்று எங்கேயும் சொல்லவில்லை. மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து மாநில அரசுகள் மின்சாரம் வாங்குவதற்கு சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டுள்ளது என்றுதான் adani மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஆகையால் திரு senthilbalaji அவர்கள் adani நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். திரு senthilbalaji அவர்கள் சிறை சென்று வந்த பிறகு அவருக்கு மீண்டும் அதே துறையின் அமைச்சரவை கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு சிறை செல்வதற்கு முன்பு அவர் அவரது துறையில் எப்படி கொள்ளையடித்தாரோ அதே கொள்ளைகளை senthilbalaji அவர்கள் மீண்டும் இந்த முறையும் தொடங்கியுள்ளார். விரைவில் அவரது ஜாமீனை ரத்து செய்யக்கூடிய அந்த மனுவானது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஜாமீனில் வெளிவந்த 2 அல்லது 3 நாட்களுக்குள்ளாகவே கடந்த 3 ஆண்டுகளில் adani குழுமத்தோடு தமிழக அரசு, குறிப்பாக தமிழக மின்வாரியம் எந்த விதமான ஒப்பந்தங்களையும் செய்யவில்லை என்று மின்துறை அமைச்சர் திரு senthilbalaji அவர்கள் வெளிப்படையாக ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்துள்ளார். அதானியோடு நேரடியாக தமிழக அரசு ஒப்பந்தம் செய்யவில்லை என்றாலும் மத்திய அரசு நிறுவனமான Solar Energy Corporation of India Limited என்ற நிறுவனத்தோடு தமிழக அரசு அடுத்த 25 ஆண்டுகளுக்கு மின்சாரம் வாங்குவதற்கு, சூரிய ஒளி மின்சாரம் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை தமிழக அரசு போட்டுள்ளது. இன்று அமெரிக்காவில் adani குழுமம் மீது தாக்கப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து மாநில அரசுகள் நேரடியாக மின்சாரத்தை வாங்குவதில்லை, மின்சாரத்தை வாங்க தயங்குகிறார்கள். அப்படி தயங்கும் மாநில அரசுகளுக்கு ஏராளமான லஞ்சம் கொடுத்து மாநில அரசுகளை இந்த மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து லஞ்சம் வாங்குவதற்கு adani நிறுவனம் முயற்சி செய்து அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் சிக்கியுள்ளது என்பதை குறிப்பிட்டு தான் adani குழுமத்தின் மீதும் திரு கௌதம் adani, சாகர் adani உள்ளிட்டோர் மீதும் அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் அமெரிக்க நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேஷ் மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்கள் இதுபோல லஞ்சம் பெற்றுக்கொண்டு மின்சாரம் வாங்கியுள்ளன என்று குறிப்பிட்டிருக்கிறது. இதை முழுமையாக மறைத்து முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் திரு senthilbalaji அவர்கள் அதானியோடு நேரடியாக ஒப்பந்தம் செய்யவில்லை என்று சொல்கிறார். அமெரிக்க நீதிமன்றத்தில் சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே adani நிறுவனத்திடமிருந்து நேரடியாக மின்சாரம் வாங்க லஞ்சம் கொடுத்துள்ளார்கள் என்று எங்கேயும் சொல்லவில்லை. மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து மாநில அரசுகள் மின்சாரம் வாங்குவதற்கு சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுக்கு லஞ்சம் கொடுக்கப்பட்டுள்ளது என்றுதான் adani மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஆகையால் திரு senthilbalaji அவர்கள் adani நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். திரு senthilbalaji அவர்கள் சிறை சென்று வந்த பிறகு அவருக்கு மீண்டும் அதே துறையின் அமைச்சரவை கொடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு சிறை செல்வதற்கு முன்பு அவர் அவரது துறையில் எப்படி கொள்ளையடித்தாரோ அதே கொள்ளைகளை senthilbalaji அவர்கள் மீண்டும் இந்த முறையும் தொடங்கியுள்ளார். விரைவில் அவரது ஜாமீனை ரத்து செய்யக்கூடிய அந்த மனுவானது உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. உச்சநீதிமன்றம் ஜாமீனில் வெளிவந்த 2 அல்லது 3 நாட்களுக்குள்ளாகவே